தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். துலா லக்னத்தில், துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்குண்டான குணாதிசயங்கள் என்ன, அவர்களுடைய வாழ்க்கை பாதை, லைஃப் பாத் எப்படி இருக்கும், அவர்களுக்கு உண்டான தேவைகள் எப்படி இருக்கும், அவங்க என்ன வேலை செஞ்சால் நல்லது, பண வருமானம் எப்படி இருக்கும், குடும்பம் எப்படி இருக்கும், ஆரோக்கியம் எப்படி இருக்கும், கடன் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குமா இருக்காதா, நல்ல வாழ்க்கை துணை அமையுமா, வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் எப்படி இருக்கும், தொழில் எப்படி இருக்கும், இப்படி 360 டிகிரிஸ் இந்த துலா லக்னத்தில் பிறந்தவர்களுடைய கேரக்டர் அனலைஸ் பண்ணுறதுக்கு இந்த எபிசோடு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். நான் துலா லக்னத்தில் பிறந்தவன் சார் அப்படின்ட்டு யாராவது நினச்சிங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா, அப்படி தெரியலன்னா கேட்டால் நம்ம சொல்ல போகிறோம். துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இதுதான் வாழ்க்கையாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த எபிசோடில் தெரிஞ்சுக்கலாம். இந்த துலா லக்னத்திற்கு அதிபதி அப்படின்னு பார்த்தா சுக்கிரன். இந்த துலா லக்னம் எத்தனாவது ராசியாக வருது அப்படின்னு பார்த்தா, எத்தனாவது லக்னமாக வருதுன்னு பார்த்தா ஏழாவது லக்னம். காலபுருஷ தத்துவத்தில் இது ஏழாவது. அதாவது மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, அடுத்தது துலாம். துலா லக்னம் ஏழாம் இடம். ஏழாம் இடத்துக்கு அதிபதி, அதாவது துலா லக்னத்துக்கு அதிபதி களத்திர காரகனான இந்த காரகம் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு அதிபதினு சொல்கிற மாதிரி ஹெச்ஓடி மாதிரி. களத்திர காரகம்னா ரிலேஷன்ஷிப்புக்கு அதிபதி யாருன்னு கேட்டால் அந்த சுக்கிரன். அதனால் சுக்கிரன் அதிபதியாக இருக்கிறதுனால இந்த துலா லக்னத்தில் பிறந்தவர்கள் எல்லார்கிட்டையும் ஈக்குவலான ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணுவாங்க. ஒருத்தர்கிட்ட நல்லா க்ளோஸ் ஆகும், இன்னொருத்தர்கிட்ட வெறுப்பை காட்டிக்கிட்டு அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்வார்கள். அவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் எனக்கு வேணும், யாருக்கிட்டையும் நான் பகைச்சிக்க மாட்டேன் அப்படிங்கிற எண்ணத்தை கொண்டவர்கள் இந்த துலா லக்னக்காரர்கள். இந்த துலா லக்னக்காரர்களுக்கு உண்டான பொதுவான குணாதிசயங்கள் எப்படி இருந்தால் எப்படி இருக்கும், இவர்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா இவாகிட்டலாம் நம்ம எப்படி அணுகிறதுங்கிறத நீங்கள் நல்லா ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அதாவது துலா லக்னத்தில் பிறந்தவாளை எப்படி அணுகினா உங்களுக்கு காரியத்தை சாதிச்சுக்கலாம்னு சொல்ல முடியும். எந்த லக்னத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் துலா லக்னக்காரங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த எபிசோட் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இந்த துலா லக்னத்தில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் லக்னாதிபதி சுக்கிரனாக இருக்கிறதுனால கலைநயம் மிக்கவர்களாக இருப்பார்கள். எதுலேயுமே ஒரு ஆர்டிஸ்டிக் வேல்யூ இருக்கும். எதையுமே வந்து ஒரு வித்தியாசமாக க்ரியேட்டிவாக பண்ணுவாங்க. இவர்களுக்கு இந்த லக்னத்தில் தான், துலா லக்னத்தில் தான் வந்து சனி பகவான் உச்சஸ்தானத்தை அடைகிறார். அதனால் துலா லக்னத்தில் பிறந்து அதுவும் சனி லக்னத்திலே உச்சஸ்தானத்தில் இருந்துட்டாங்கன்னா இவர்களை போல உழைக்கிறதுக்கு வேற யாரும் இருக்க மாட்டாங்க. பொதுவாக எல்லாரும் என்ன சொல்லுவோன்னா, நம்ம முன்னோர்கள்லாம் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, எறும்பை போல் உழை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு ஈக்குவலண்ட்டாக யார் உழைப்பாங்கன்னா இந்த துலா லக்னக்காரர்கள் தான். துலா லக்னத்தில் சனி உச்சம் பெறுவதன் காரணமாக ஏன் அப்படின்னு கேட்டால், துலா லக்னத்தில் வந்து துலா லக்னத்துக்கு வந்து அந்த சிம்பல் பார்த்தீங்கன்னா தராசு. ஒரு தராசு எப்படி வந்து கரெக்டாக சமமாக இருக்கணுமோ அது மாதிரி சனி பகவானும் தன்னுடைய நியாயத்தில் கரெக்டாக இருப்பார். நீங்கள் தப்பு பண்ணால் தண்டனை, நல்லது பண்ணால், நம்ம இந்தியன் மிலிட்ரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லது பண்ணினா ஆன் the spot பப்ளிக்காக பாராட்டுவாங்க. மிலிட்ரியில் ஒர்க் பண்ணவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி தப்பு பண்ணிட்டோன்னா நீ எனக்கு தெரிஞ்சவன் தெரியாதவன் சொந்த பையன் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. தப்பு பண்ணிட்டியா உடனே பனிஷ்மெண்ட் ஆன் the spot. நீ வந்து ஒரு 10 ரவுண்டு வந்து டக் வாக் பண்ணு, அந்த வாக் பண்ணு, இந்த வாக் பண்ணுன்ட்டு உங்களை படுத்தி எடுத்துருவாங்க உங்களுடைய மேல் அதிகாரிகள். இது வந்து உங்களை நேர்மையாக இருக்கணுங்கிறதுக்காக தான். அதாவது மிலிட்ரி, ஏர்ஃபோர்ஸ் இந்த மாதிரி இராணுவம் சார்ந்த விஷயங்களில் நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது போல சனி பகவானும் நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால தான் இந்த துலா லக்னத்தில் வந்து சனி பகவான் உச்சம் பெறுகிறார். இந்த துலா லக்னத்தில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்திலும் நேர்மையாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அவர்களின் உயரம் வந்து ரொம்ப ஹைட் இருக்க மாட்டாங்க. நிதானமாக கொஞ்சம், அதாவது not more than 5.6 feet, 5 அடி 6 அங்குலத்துக்கு மேலே அவங்க ரொம்ப இருக்க மாட்டாங்க. சிறிய உருவம் கொண்டவர்களாக, லிட்டில் ஷார்ட் ஃப்ரேம்னு சொல்லுவாங்க. அதாவது ரொம்ப குண்டாகவும் இருக்க மாட்டாங்க, அதே சமயம் ரொம்ப ஒல்லியாகவும் எலும்பு தோலுமாக இருக்க மாட்டாங்க, நிதானமாக இருக்கக்கூடிய வகையில் இருப்பாங்க. அதே சமயம் இவர்களிடம் உள்ள குணாதிசயம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு மனிதரை பார்த்த உடனே, இப்போ உங்களை பார்க்குறோம், என்னை பார்க்குறாருன்னா உடனே அடுத்த 5 செகண்ட் 5 நிமிஷத்துக்குள்ளார என்னை பற்றிய விவரங்களை அவர்கள் கெஸ் பண்ணிடுவாங்க. இவன் இப்படி தான், இவன் நல்லவன், இவன் வாயில் வடை சுடுறவன், இவன் வந்து நல்லா நல்லா பேசுவான், இவன் வந்து நல்லா வந்து வேலை பண்ணுவான், இவன் வந்து நல்லா கலைத்திறன் உள்ளவன், இவன் இந்த மாதிரி நம்மளுடைய திறமைகளை அலசி ஆராயக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்வார்கள். இந்த துலா லக்னக்காரங்களுக்கு பை இன்ஹெரிட்டன்ஸ், அதாவது பை இன்ஹெரிட்டன்ஸ்னால் பிறப்பிலேயே அவங்களுக்கு வந்து ஒரு அனலைஸ் பண்ணக்கூடிய பவர் அவங்களுக்கு இருக்கும். உங்களை பார்த்த உடனே உங்களுடைய ஓகே இந்த ஆள்கிட்ட கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு சிலரை பார்த்த உடனே ஓகே இந்த ஆள் மாதிரி ஒரு நம்பிக்கையான ஆள் கிடையாது, இவன்கிட்ட நெருங்கி பழகலான்ட்டு பழகுவாங்க. ஆனால் என்ன ஒரே ஒரு விஷயம்னா, துலா லக்னத்தில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா செல்ஃபிஷ்னஸ். இந்த துலா லக்னத்தில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன இதனால் லாபம், what is there in it for me, எனக்கு இதில் என்ன இருக்குது, உனக்கு ஏதாவது பண்ணணுமா எனக்கு என்ன லாபம் வரும், உன்னை கொண்டு போய் வண்டியில் போய் ட்ராப் பண்ணுமா எனக்கு என்ன லாபம் வரும், உனக்கு நான் வந்து இந்த நோட் எழுதி தரணுமா உனக்கு எனக்கு என்ன லாபம் வரும், எனக்கு என்ன லாபம் வருங்கிறத சுயநலமாக சிந்திக்கக்கூடிய நபர்கள் இந்த துலா லக்னக்காரர்கள். ஆனால் என்ன ஒரே ஒரு விஷயம்னா, இவர்களுக்கு காரணம் ஏன் இந்த மாதிரி இருக்குன்னா, இவர்கள் முடிந்தவரை துலா லக்னத்தில் பிறந்தவர்கள் ஆல்மோஸ்ட் 99% வந்து வீட்டில் மூத்த பையனாக இருப்பாங்க, அல்லது ஒரு டெசிஷன் மேக்கிங்கில் இருப்பாங்க.
சப்போஸ் துலா லக்னத்தில் பிறந்த ஒரு பையன் வந்து இல்லை ஒரு பொண்ணு வந்து இரண்டாவதாகவோ மூன்றாவதாகவோ பிறந்திருந்தால் கூட மூத்தவர்களை காட்டிலும் பெற்றோர்கள் இவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். ஏன் அப்படின்னு கேட்டால் இவர்களுடைய பகுத்தாராயும் அறிவு இவங்களுக்கு அதை பயன்படுத்திக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். அதனால் இவர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் முக்காவாசி ஒரு மூத்த பையனோ ஒரு மூத்த பெண்ணோ செய்யக்கூடிய கடமைகளிலிருந்து தவற மாட்டார்கள். குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இரண்டாம் வீட்டு அதிபதி செவ்வாய், அதனால் கொஞ்சம் முன்கோபம் ஜாஸ்தி. அது என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், இரண்டாம் வீட்டு அதிபதி கோபம் வந்ததுன்னா வார்த்தைகள் எப்படி வரும்னே தெரியாது, வார்த்தையாலே விளாசி தள்ளிடுவாங்க. அதே சமயம் நான்காம் வீட்டு அதிபதி சனி, இவர் ராசியிலே உச்சம், இவருடைய லக்னத்திலே உச்சம் பெறுகின்ற காரணத்தினால உழைப்புக்கு அஞ்சாதவர், தாயிடம் ரொம்ப பற்றுதல் இருக்க மாட்டார். ஆனால் தேவையான நேரத்தில் கரெக்டான நேரத்தில் தாய்க்கு என்ன பண்ணணுமோ அதை மட்டும் பண்ணிட்டு போவார். அடிஷ்னலாக பாசத்தை கொட்டுறதோ இல்லை அதிகமாக பாசமே இல்லாமல் விலகி இருப்பதோ இந்த மாதிரி கிடையாது. அதே சமயம் ஆறாம் வீட்டு அதிபதி குரு, இவருடைய இந்த லக்னாதிபதி சுக்கிரனுக்கு உச்சஸ்தானம் தான் வந்து மீனராசி. அந்த மீனராசி அதிபதி குரு வந்து இவருடைய லக்னாதிபதிக்கு சுக்கிரனுக்கு எதிரி. அதனால் இவரை பொறுத்த வரைக்கும் கடன் கால்குலேட்டடாக தான் வாங்குவார். சில சமயம் கடன் வாங்கிட்டாருன்னா அதில் கட்டுறதுல பிரச்சனை ஆச்சுன்னா அதுக்காக வந்து ரொம்ப கவலையும் படமாட்டார். கவலைப்படாத ஒரு மனுஷன்னா இந்த துலா லக்னக்காரங்க தான். வாழ்க்கை துணை அமையறதை வச்சு தான் இவங்களுடைய வாழ்க்கை ஏற்றமோ இறக்கமோ இருக்கும். வாழ்க்கை துணை நல்ல விதத்தில் அமைஞ்சிட்டாங்கன்னா, ஏன்னா ஏழாம் வீட்டு அதிபதி செவ்வாய், அந்த ஏழாம் வீட்டு அதிபதி செவ்வாய் வந்து இவருக்கு பாதகாதிபதியும் கூட இந்த லக்னத்துக்கு. அதனால் ஏழாம் வீட்டு அதிபதி ஒழுங்காக அமையலை அப்படின்னு சொன்னால், நல்லவங்களா அமையலை, ஒத்து போகிறவங்களா, இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களா அமையலை அப்படின்னா இவங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் ஜாஸ்தி இருக்கும், சுகங்கள் குறைவாக இருக்கும். அதே சமயம் தொழில் என்ன மாதிரி தொழில் பண்ணால் இவங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா, இந்த ராசியில் இந்த லக்னத்தில் பிறந்த குழந்தைகள், அதாவது துலா லக்னத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதி யாருன்னு பார்த்தா சனி பகவான் தான். அதனால் ஐந்தாம் வீட்டு அதிபதி உங்கள் லக்னத்திலேயே உச்சம் பெறுகின்ற காரணத்தினால இந்த துலா லக்னத்தில் பிறந்த குழந்தைகள் வந்து எதை படித்தா நல்லது வாழ்க்கையில் வெற்றி அடைவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய தொழில், அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய தொழில், அதுவும் அதிகாரமாக சொல்லக்கூடிய தொழில், அரசாங்க உத்தியோகம் அல்லது அரசு சார்ந்த பதவியில் இருக்கிறது, ஜட்ஜாக இருக்கிறது, மேஜிஸ்ட்ரேட்டாக இருக்கிறது, இந்த மாதிரி நடுநிலையாக இருந்து யாருக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணக்கூடிய இடம் தொழில் இருக்கோ அந்த தொழில் எல்லாத்துலேயுமே இந்த துலா லக்னக்காரர்கள் அமர்ந்தால் அந்த தொழிலுக்கு மரியாதை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். அதாவது இந்த நபர் உக்காந்ததுனால அந்த போஸ்ட்டுக்கு மரியாதை அப்படின்னு சொல்லுவோம்ல. இப்போ வந்து சில பேர்த்துக்கு வந்து அந்த போஸ்ட்டில் அந்த பதவியில் உக்காந்ததுனால அந்த பதவிக்கு பெருமை அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி துலா லக்னக்காரர்கள் ஒரு மேஜிஸ்ட்ரேட்டாகவோ ஒரு வழக்கறிஞராகவோ இல்லை ஒரு நீதி அரசராகவோ அமர்ந்தால் அந்த நீதி அரசர் அப்படிங்கிற அந்த பதவிக்கு பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் இருப்பார்கள். அதனால் இந்த துலா லக்னத்தில் பிறந்த குழந்தைகள் கடின உழைப்பின் காரணமாக மேலெழும்பக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்வார்கள். அதனால் இந்த துலா லக்னத்தில் பிறந்த குழந்தைகள் அரசு சார்ந்த அரசு அல்லது அரசியல் அமைப்பு சார்ந்த படிப்பை மேற்கொள்வது நல்லது. நேஷ்னல் லா யூனிவர்சிட்டி இருக்குது, லா படிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் LLB படிக்கலாம். So anything related to legal proceedings, இது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் படித்தா இந்த குழந்தைகள் மேன்மை அடைவார்கள். அதே சமயம் இந்த துலா லக்னத்தில் பிறந்தவர்கள் கடின உழைப்புக்கு சொந்தக்காரர்கள்னு சொன்னேன். ஏன் அப்படின்னா லக்னத்திலேயே சனி பகவான் உச்சம் பெறுகின்ற காரணத்தினால எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் முன்ன நின்று வேலை பண்ணுவாங்க. அடுத்தவங்கக்கிட்ட இந்த வேலையை பண்ணு அந்த வேலையை பண்ணுன்னு இவர்களால் வேலை வாங்க தெரியாத காரணத்தினால இவர்களை பொறுத்த வரைக்கும் மேனேஜரியல் கேப்பபிலிட்டிஸ் வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஆனால் அடுத்தவங்களை அனுசரித்து போகிறதுல இவங்களை மாதிரி அடிச்சுக்க முடியாது. அதனால் இந்த துலா லக்னக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலையில் நீங்கள் கண்ணாக இருக்கிறது போல் அடுத்தவங்களுடைய வாழ்க்கையிலையும் உதவிகரமாக இருக்கணும். அதே சமயம் அறிவு சார்ந்த இவர்களிடம் இருக்கும் அறிவுக்கு வேற யாரும் போட்டி போட முடியாது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இவர்களால் பேச முடியும். ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி செவ்வாய். அதாவது இந்த செவ்வாய் அப்படிங்கிறவர் வந்து அறிவுக்கும் காரணமாக, அதாவது அறிவுன்னா வந்து எக்ஸ்பீரியன்ஸுக்கு காரணமானவர். அதனால் அனுபவத்தின் மூலமாக இவர்களுடைய அறிவை வெளி உலகுக்கு பயன்படுத்திக்கிறதுக்கு முயற்சி செஞ்சால் நல்ல பலன்களை ஏற்படுத்தும். இவர்களை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானாதிபதி, அதாவது துலா லக்னத்துக்கு லாபஸ்தானம் சூரியனுடைய வீடு சிம்மராசி. அந்த சூரியன் வந்து இவருக்கு வந்து இவருடைய ராசியிலேயே நீச்சஸ்தானத்தை அடைகின்ற காரணத்தினால பெரும் பதவியில் இருக்கிறவங்களுக்கு இவர்களை கண்டாலே சற்று எரிச்சலை அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீதி, நேர்மை, நியாயம் இப்படி பேசக்கூடிய நபர்கள் தான் இந்த துலா லக்னத்தில் பிறந்தவர்கள். அதனால் இந்த துலா லக்னத்தில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் அரசாங்க பதவியில் இருந்தால் கூட அரசியல் பதவியில் இருக்கிறவர்களால் வெறுக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதில் என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு கேட்டால், இவர்களை பொறுத்த வரைக்கும் செல்ஃபிஷாக இருப்பாங்க. ஆனால் தேசத்திற்கோ நாட்டுக்கோ எதிராக செயல்பட மாட்டார்கள். நியாயத்தின் பக்கம் நிற்கக்கூடிய நபராக இருக்கக்கூடிய வகையில் இருப்பாங்க. இந்த துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் பாதகாதிபதி, மாரகாதிபதியும் கூட, பாதகாதிபதினு சொல்லலாம். இவங்களுக்கு இந்த துலா லக்னத்தில் பிறந்தவாளுக்கெல்லாம் வந்து எந்த கிரகம் எப்போவுமே சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு கேட்டால், முடிந்த வரைக்கும் 5ஆம் வீட்டு அதிபதி சனி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். 9ஆம் வீட்டு அதிபதியான புதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். இவர்கள்லாம் உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்துவார். இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் சுக்கிரன் வந்து உங்களுக்கு அவ்வளவு சாதகமாக இருக்க மாட்டார். ஏன்னா சுக்கிரன் உங்கள் லக்னாதிபதியாக இருந்தாலும் 8ஆம் வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி. அதனால் உங்களுக்கு கெடுதலை நீங்களே பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே சமயம் நீங்கள் இந்த துலா லக்னத்தில் பிறந்தவர்கள் பெண்களாக இருந்தால் 8ஆம் இடத்ததிபதி சுக்கிரனாக இருக்கிறதுனால மாசாந்திர பிரச்சனைகள், சுழற்சியில் பிரச்சனைகள் ஏற்படும். அல்லது யூட்ரஸ் போன்ற பிரச்சனைகள், யூட்ரஸில் இந்த ஓவரிஸ்லாம் பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஆண்களாக இருந்தால், துலா லக்னத்தில் பிறந்த ஆண்களாக இருந்தால் உங்களுக்கு ஆண்மைத்தன்மையில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் பைல்ஸ் போன்ற பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இடுப்பு பகுதியில் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி உங்களுக்கு ஆரோக்கியத்தில் பெருசாக பாதிப்பை ஏற்படுத்த மாட்டார். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் 4ஆம் இடம் கெட்டு போகாமல் இருந்தால், அதாவது 4ஆம் இடத்ததிபதியான சனி சப்தமஸ்தானமான மேஷராசியில் நீச்சமடைந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஆரோக்கிய கேடு ஏற்படும். மற்றபடி பெரிதாக ஆரோக்கியத்தில் சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. இந்த துலா லக்னத்தில் பிறந்த ஆண் பெண்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய வேலை விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் சற்று மற்றவங்களை விட நான் ஒரு இடத்துல ஒரு படி மேலே இருக்கணும்ன்ட்டு சில விஷயங்கள் நீங்கள் பண்ணுவீங்க. அதனால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, உங்களுக்கு வேலை கிடைச்சிரும், எல்லாரும் எல்லாமே கிடைச்சிரும். ஆனால் உங்கள் கூட வேலைக்கு சேருகின்ற நபர்கள் உங்களை பார்த்து ஒரு வஞ்சத்தை மனதில் வைத்துக் கொள்வார்கள். அதனால் அடுத்தவங்களை சங்கடப்படுத்தாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஸோ இந்த துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையாக அமைகிறவர்களும் நண்பர்களாக அமைகிறவர்களாலும் மட்டும்தான், நல்ல நண்பர்களாக இருந்தால் இவங்க பிரச்சனை கிடையாது. துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை, நல்ல நண்பர்கள் அமைஞ்சிட்டாங்கன்னா துலா லக்னத்தில் பிறந்தவர்கள் உச்சாணி கொம்புக்கு போவாங்க. சப்போஸ் இந்த வாழ்க்கை துணையும் ஒழுங்காக இல்லை, நண்பர்களும் ஒழுங்காக அமையலை அப்படின்னா அதில் பாதாளத்துலேயும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்களுடைய நண்பர்களை செலக்ட் செய்கிறதுல கரெக்டான அளவுகோல் வச்சுக்கோங்க. நல்ல ஆளாக செலக்ட் பண்ணுங்கள். நல்ல நண்பனாக இருக்கிறதுக்கு. நண்பன்னா நல்லவன் தான் சார் டைலாக் பேசி பிரயோஜனம் இல்லை. உங்கள் நண்பர்கள் நல்லவர்களாக இருந்தால் மட்டுமே தான் உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அதே சமயம் அதே போல் வாழ்க்கை துணைக்கும் இது பொருந்தறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியில் இந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 5ஆம் வீட்டு அதிபதி சனி. அதனால் 5ஆம் வீட்டு அதிபதி யோகாதிபதியும் கூட. அதனால் உங்களுக்கு குழந்தை பாக்கிய பேர் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். கடின முயற்சி இருந்தால் மட்டுமே தான் இவர்கள் வாழ்க்கையில் ஓரளவுக்கு மிடில் ஏஜ் தாண்டினதுக்கப்புறம் தான் ஒரு நல்ல நிலையை அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், ஆரம்ப கட்டத்தில் இவங்களுக்கு குடும்பத்திலேருந்து பெரிய சப்போர்ட் கிடைக்காது. குடும்பத்துக்கு தான் இவங்களோட சப்போர்ட் தேவைப்படும். ஏன்னா முதல் குழந்தையாகவோ இல்லை ஒரு வீட்டுக்கு டெசிஷன் மேக்கிங் குழந்தையாகவோ இருக்கிறதுனால இந்த நபர்கள், இந்த துலா லக்னத்தில் பிறந்தவர்கள் தங்களுடைய குடும்பத்துக்காக உழைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதுக்கப்புறமா தான் தன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்வார்கள். சில சமயம் தன்னுடைய ஆசைகளை கூட துறந்து குடும்பத்திற்காக உழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் எந்த கலர் போட்டால் இவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும்னா 99% வெள்ளை கலர், ஒயிட் கலர், வெண்மை நிறம்ங்கிறது உதவிகரமாக இருக்கும், சப்போர்ட்டிவாக இருக்கும். அதே சமயம் பச்சை நிறமும் சப்போர்ட்டிவாக இருக்கும், நீல நிறமும் சப்போர்ட்டிவாக இருக்கும். பட் பச்சை நிறம் உங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனையை கொடுக்கும்னா வீண் செலவுகளை கொடுக்கும், உங்களுக்கு தூக்கத்தில் ஒரு சின்ன சிக்கலை ஏற்படுத்திக்கும். அதாவது தூக்கத்தில் வந்து தடுமாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு பச்சை கலர் வந்து வாய்ப்பு இருக்குது. அதாவது புதனுக்கு உண்டான பச்சை கலர் வந்து உங்களுக்கு பாக்யாதிபதியாக இருந்தாலும் விரையாதிபதியும் அவர்னால உங்களுக்கு சில தேவையற்ற தூக்கமின்மை சங்கடங்களை ஏற்படுத்துவார். இந்த துலா லக்னத்தில் பிறந்தவர்கள் எதில் ஜாகிரதையாக இருக்கணும்னா, தர்ம காரியம் பண்ணும்பொழுது உங்களை வந்து ஈஸியாக ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தர்ம காரியம் பண்ணுறோம், நாங்கள் வந்து அன்னதானம் பண்ணுறோம், நாங்கள் கோயில் கட்டுறோம், நாங்கள் குழந்தைகளுக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்குறோம், இப்படி ஏதாவது சொல்லி உங்ககிட்டேருந்து பணத்தை கறக்கிறதுக்கு எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்கள் முயற்சி செய்வார்கள். அதனால் அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் பாத்திரம் அறிந்து பிக்ஷையிடுன்னு சொல்லியிருக்காங்க, பிக்ஷையிடுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் தகுந்த நபருக்கு மட்டும்தான் நீங்கள் பண உதவி செய்யணும், இல்லாட்டி உங்களுக்கு இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான அனுகூலமான நாட்கள், அதாவது அனுகூலமான எண்கள் கொண்ட நபர்கள், இந்த சில டேட்ஸில் பிறந்தவங்க, சில டோட்டல் உள்ள நபர்கள்லாம் எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க சார் அப்படின்னா, இந்த துலா லக்னத்தில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் 6ஆம் தேதி பிறந்தவங்களும் கூட்டுத்தொகை 6, கூட்டுத்தொகை 8 உள்ள நபர்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அதாவது உங்கள் நண்பர்களுடைய டேட் வந்து 6ஆக இருக்கணும். அதாவது 6, 15, 24 இந்த மாதிரி நபர்கள். அதே மாதிரி 8, 8ன்னா 8, 17, அதுக்கப்புறம் வந்து 26 இந்த தேதிகளில் பிறந்த நபர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். ஆனால் நீங்கள் யாருக்கிட்ட ஜாகிரதையாக இருக்கணும், ஏன்னா இந்த நபர்கள்கிட்ட நீங்கள் ஜாகிரதையாக இருக்கணும்னு சொல்லணும்ல. அந்த 3ஆம் தேதி அண்டு 9ஆம் தேதி, 3ஆம் தேதி பிறந்தவங்ககிட்டையும், அதாவது 3 வந்து குருவோடைய நம்பர், 9 வந்து கேதுவோட நம்பர். இந்த 3 9 நம்பரில் பிறந்தவங்க 3ஆம் தேதி 12, 21, 30 இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் அல்லது கூட்டுத்தொகை இந்த 3ஆம் நம்பர் வரா மாதிரி இருக்கிறவங்க. அதே மாதிரி 9, 18, 27, 9, 18, 27 இந்த தேதிகளில் பிறந்தவங்ககிட்டையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா இவர்கள் உங்களுக்கு எதிர்மறையாக செயல்பட்டு உங்களுக்கு தேவையில்லாத மன அழுத்தத்திற்கு காரணமாக இருப்பார்கள். அதனால் இவங்ககிட்ட நீங்கள் விலகி இருப்பது நன்மையை ஏற்படுத்தும். குறிப்பாக நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவராக இருந்தால் லக்னாதிபதி உச்சம் பெற்றிருந்தால் மட்டுமே நீங்கள் பிஸ்னஸ் பண்ணலாம். ஆனால் லக்னாதிபதி சுக்கிரன் வந்து 6ல் உச்சம் பெறுவது உங்களுக்கு தேவையில்லாத அபவாத பெயரை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால 6, 8, அதாவது மீனராசிலேயோ இந்த துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு மீனராசிலேயோ இல்லை ரிஷபராசிலேயோ சுக்கிரன் இருந்தார்னா சொந்தமாக தொழில் பண்ணக்கூடாது, வேலைக்கு தான் போகணும். ஆனால் வேலை வந்து லக்னத்தை பொறுத்து மட்டும் இல்லை, 10ஆம் இடத்துக்கும் சனி பகவானின் இருப்பிடத்தை பொறுத்தும் மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு உங்களுடைய குலதெய்வ வழிபாடு செய்வதும், அம்பாள் வழிபாடு, அம்பாள்னா வெள்ளை உடை உடுத்தி இருக்கும் அம்பாளை, அதாவது மகாலட்சுமியை வழிபடுவதன் மூலமாக ஏன்னா 6ஆம் நம்பர் வந்து மகாலட்சுமி நம்பர் தான், சுக்கிரனுடைய நம்பர். அதனால் மகாலட்சுமியை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு அனைத்து விதமான யோகங்களும் பண பற்றாக்குறை இல்லாத வாழ்க்கையும் அமைந்திடும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.